ஊழல் ஊழல்லே பெரிய ஊழல் நீங்க எது நினைப்பீங்க? ஊழல் பண்றவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஒரு ஊழல் எப்படிங்க பண்ணீங்க? சரிங்க, இப்போ ஆயிரம் ரூபா ஊழலுங்க இல்லையா? எப்போ கண்டுபிடிச்சிங்க நீங்க? ஏடிஎம்ல இருந்து கண்டுபிடிக்கணுமில்ல. செந்தில் பாலாஜி அடக்கணும். நீங்க அதான் முடிவு பண்றீங்க. செந்தில் பாலாஜி முடிவு பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு நிமிஷம் போட்டீங்க, திரும்ப வந்து ஆடுறாரு. இருபத்தி ரெண்டு தொகுதி நான் பிடிப்பேன்னு சொல்றாரு. அதுக்காக அடக்குறாங்க. ஏன் எஸ்பி வேலுமணி பண்றது, தங்கமணி பண்றது, கீரமணி, மண்டாண்டா மண்டா மண்டா எல்லாம் மணி வேண்டியது. என் பேரு மணி தான்ப்பா. நல்லா எப்படி சொல்லுங்க.
ஊழல் நடந்துட்டே தான் இருக்கு. ஊழல் அதிகமாக தான் இருக்கு. நிறைய எண்ணிக்கையில அதிகமாக சொல்லிட்டே போகலாம். அது அவர் சொல்ற மாரி தான். வரியெல்லாம் வந்து இப்போ இப்போ வரி தரமாட்டேங்கிறேன் தரமாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க மத்திய அரசுல இருந்து. அப்ப இவங்க ஃபைட் பண்ணி வாங்கலாம்ல. அதைத்தானே தளபதியும் சொல்றாரு. டிவிகேல வந்து அவரு அதை தான் சொல்றாரு. லாஸ்ட் பொதுக்கூட்டத்துல கூட அதை தான் சொல்லியிருந்தாரு.
இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா, இது ஃபுட்டெல்லாம் வந்து குவாலிட்டியா குடுக்கறதில்ல. வந்து இடையில இருக்கவங்கலாம் வந்து கமிஷன் அந்த மாரி ஏதாச்சும் பண்ணிக்கிறாங்க. அந்த மாரி நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. எங்க ஏரியா சைடே வருது.